பார்த்தீங்கன்னா வீட்டு மேலே ஃப்ரிட்ஜ் மேலே வச்சிருந்த 100 ரூபா பணத்தை காணோம். வீட்டுக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு யாரும் வரமாட்டாங்க, ராணியை தவிர வேற யாரும் வரமாட்டாங்க. எடுத்து நானும் ஒரு வார்த்தை கேட்டு வந்தேன். திருட்டு மாடு எடுத்திருந்தாலும் எடுத்திருப்பா, எவ்வளவு நம்ப முடியல இந்த காலத்துல. அத்தை வாங்க.
ஆ?
வீட்டு மேல ஃப்ரிட்ஜ் மேல நீ தான் வந்து, வேற யாரும் வந்திருக்க மாட்டாங்க.
ஆ.
ஃப்ரிட்ஜ் மேல 100 ரூபா பணம் வச்சிருந்தேன். இப்ப இது புளிக்குழம்பு வைக்கிறதுக்காக எங்க அப்பா ஜாமான் வாங்குறதா கொடுத்துட்டு இருக்காரு.
ஆ.
100 ரூபா பணத்தை நீ எடுத்து எங்க?
நான் இப்பதான் வயல்ல இருந்து வந்து இப்பதான் ஊர்
பணம் எடுத்து எங்க? கொண்ட கத்த உனக்கு எது எதுல விளையாட்டோ அது இதுல விளையாடணும்.
உனக்கு என்ன தெனாட்டா?
இந்த பணத்து விஷயத்தெல்லாம் விளையாடாத, சரியா? எங்க அப்பா புளிக்குழம்பு வைக்க சொல்லியிருக்காரு. நான் ஜாமான் வாங்க போகணும், போய் பணத்தை எடுத்துட்டு வா.
உனக்கு என்ன திமிரா? நான் இப்பதான் வயல்ல இருந்து வந்து வீடு திறந்துருக்கிறேன். உன் வீட்டுல தானே பணம் எடுத்துட்டு வந்தேனா?
இப்பதான் எடுத்துட்டு போ, நீ எடுத்துட்டு வா போ.
போய் இருந்தா எடுத்துட்டு போ.
ஏன் இப்ப கத்துவியா அதுக்கு?
அப்படியா? நான் இப்பதான் வந்து வயல்ல இருந்து வீடு திறந்துருக்குறோம். நீ வந்து பணம் எடுத்தேன்னு கேட்டா அது என்ன தெனாட்டு திமிரா?
பணம் எடுக்கலையா?
நான் எடுத்தேனா?
துணியை போட்டு தாண்டு.
நீ தாண்டா, நான் ஏன் தாண்டணும்? நான் உங்க வீட்டுல பணம் எங்க வச்சிருக்கேன்?
இந்த மாதிரிலாம் எனக்கு உடம்பு ரொம்ப பஞ்சர் ஆயிடுது. காலைல விழுறோம், நான் சோறு திங்கணும். அந்த 100 ரூபா பணத்தை எடுத்துட்டு வா போ.
உனக்கு என்ன இருமாப்பா? ஆ? நான் இப்பதான் வீடு வந்து திறந்துருக்குறோம். நீ அங்க இருந்து பேண்டை கட்டி போட்டு வந்து பணம் எடுக்கல.
அப்ப நீ எடுக்கல? எடுக்கல?
எடுக்கல.
நான் குளிச்சு முடிச்சிட்டு போய் ஏழு கோயில்ல போய் அள்ளி வச்சு என்ன நடக்குதுன்னு பாருங்க.
போய் அள்ளி வை.
கட்டியா செரிக்கோலா.
போய் வாடா. போடா, அள்ளி வைடா.
காசை தூக்கிட்டு தலைவாட்டில் போயிடுவாளுவ.